ரெண்டு தடுக்கிறாருன்னு தானே டாக்டர் அர்ஜுனா காமத்துரு சொன்னது.
அந்த நாலு வெங்காயங்கள்ட்ட எங்க கேளுங்க, இதுதான் நீங்க வழங்குற ஆட்சியா? எங்க வேண்டாலும் கேளுங்க. இங்க இருந்த
ஏனெண்டா தனது சின்ன பிள்ளைகளோட கூட ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து பேரண்ட்ஸ் அக்கா மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இந்தியாவில் அம்மாமார்களும் அக்காமார்களும் வந்து ஆர்ப்பாட்டத்தில் இருக்கணும்.
முன்னணியினுடைய தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் நாங்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக
මීඩියාට ඇතුළට යන්න බෑ කියලා තහනම් කරලා තියෙනවා.
ஏனெண்டா தனது சின்ன பிள்ளைகளோட கூட ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து பேரண்ட்ஸ் அக்கா மாதிரி இருக்கணும். ரெண்டா தங்கண்ட எங்களோட உரிமையை நாங்கள் இப்போ விட்டுட்டோம்டா மீண்டும் வந்து எங்களோட உரிமையை மீட்டெடுக்க முடியாதுன்றதுக்காக. அதே மாதிரி இந்தியாவில் அம்மாமார்களும் அக்காமார்களும் வந்து ஆர்ப்பாட்டத்தில் இருக்கணும்.
முல்லைத்தீவு வட மாகாணத்தையும் வடக்கையும் கிழக்கையும் இணைக்கிற கிராமம் கொக்குழாய். கொக்குழாயில் பூர்வீகமாக வசித்து வர என்னுடைய பேர் ஜோகதாசன் ஜூட்னிமேலன், மனித உரிமை காவலர், ஊடகவியலாளர், சமூக சேவையாளராக மூலியமாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். என்னுடைய மண்ணில் இன்றைக்கி கொக்குழாய் மகாவலியை கொண்டதே தமிழர் தாயத்தை துண்டாடத்தான். கொக்குழாயில் வந்து நாலு பேருடைய காணியை அப்படி அடாத்தா பிடிச்சி பிரேசவைக்கு சொந்தமான பாதையை உள்ளடக்கித்தான் தொண்ணூறு கோடியில் விகாரம் கட்டுப்படுது. அதில் என்னுடைய கூட்டணி காணிக்கெல்லாம் கட்டுப்படுது. மனிதர்மா ஆன குழுக்கும் கடிதம் கொடுத்து இதற்கு தீர்வு இல்லை. அடுத்த மாதம் உண்ணாவிரதம் இருந்து ஜனாதிபதிக்கு ஒரு மகஜர் கொடுத்து போராட்டத்தை செய்ய போகிறோம். இந்த ஆதரவு எங்களுக்கு அங்கேயும் கிடைக்கணுன்றதுக்கு தான் இங்கே வந்து நான் உங்களுக்கு இஸ்லாம் தேச ரெண்டாம் கலிபான்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருக்கு நீள பேர் உமரன் சொல்றது. அவருடைய காலத்தில் பெரிய இஸ்லாம் சாம்ராஜ்யத்துக்குள்ள ஆப்பிரிக்கா உட்பட்டிருந்தது, எகிப்தும் அதுக்குள்ள அந்த ஆளுகைக்கு உட்பட்டிருந்தது. அங்கே ஒரு ஜூத பெண், இஸ்லாம் என்றால் இஸ்லாம் மதம், அங்கே ஜூத பெண்ணுடைய காணி, குறிப்பிட்ட காணியை பள்ளிவாசல் கட்டுறதுக்கு ஒவ்வொரு நாடுகளில் அந்த ஜனாதிபதி கலிபான்னு சொல்றது அவர் நியமிச்சிருந்தது. அந்த பெண்ணிட காணி கேட்கிறா, சொல்றா, இது என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் மண், இந்த மண்ணை காணியை நான் தரமாட்டேன், எனக்கு இது காணி தேவை என்னோன்னு உனக்கு வேற காசு தரலாம் வேற காணி தரலாம்னு சொல்லி கதைச்சு பார்க்கணும். அதுக்கு அந்த யூத பெண்மணி ஒத்துக்கொள்ளையில பைவோசா அடித்து அந்த காணியை பிடிச்சு பள்ளிவாசல் கட்டியாச்சு. அந்த பாதிக்கப்பட்ட ஜூத பெண்மணி அரபு தேசத்துல போய் கழிப்பாட்ட முறையிறா, தனக்கு நடந்த அநீதியை அழுகிறா. உடனே ஆளுநரை கூப்பிட்டு கேட்கிற என்ன நடந்தாண்டு சம்பவத்தை அறிஞ்சிட்டு சொல்றார், பள்ளியை உடைச்சிட்டு வீட்டை கட்டி கொடுண்டு. ஒரு இஸ்லாம் தேசத்துல வாழ்ந்த ஒரு ஜூத பெண்மணிக்கு ஒரு இஸ்லாம் தலைவன் வழங்கிய தீர்ப்பு முன்னுதாரணமா இருக்குது. அப்ப சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த விகாரைய உடைக்கிறதுல எந்த வித இதுவும் இல்லை, உடைக்கலாம். இன்றைய பாருங்க, தம்புள்ளையில முப்பது வருஷமா இருந்த அம்மன் கோயில பிக்குமார் சில பௌத்த பேரினவாதிகள் சேர்ந்து உடை உடைச்சு உடைச்ச சம்பவங்கள் எல்லாம் இருக்குது. இன்றைக்கு எங்கட மேதகுவால அடித்து திரத்தப்பட்ட உலக மூன்றாவது வல்லரசு மூன்று நாலு வருஷம் ஈழத்தில் வந்து இருந்து அவ்வளவு இந்துக்கள், லட்சக்கணக்கான இந்திய இராணுவம் இருந்தது. இருந்த இடங்கள்ல ஒரு பௌத்த ஒரு இந்து கோயில் கட்டையில இன்றைய தெரியும் மாவட்ட செயலாமண்டா ஒரு அறைக்குள்ள, நாங்கள் வீடாண்டா எங்கட ஒரு அறைக்குள்ள, ஒவ்வொரு இடத்துக்கும் ஆபீஸ்லாம் இருக்கும். இந்த மண்ணில் இருக்கிற நேவி ஆர்மி த தரப்பட போலீஸ் எல்லாம் இன்றைக்கு ஒரு நாளைக்கு இந்த தாயத்தை விட்டு அகற்றப்பட வேண்டியாகலாம். அவைகளை கும்பிடணுமெண்டா ஒப்பிசுக்குள்ள படத்தை வச்சு கும்பிட்டு வெளியே வெளியேறுங்க. அதை விட்டுட்டு கண்ட கண்ட இடங்கள்ல விகாரையை கட்டி இன நல்லிணத்துக்கு விரோதமாக செயற்பட்டீங்கன்னு சொன்னால் நாளைக்கு இந்த அரசும் எங்களோட மக்களெல்லாம் அடித்து விரட்டப்படும். நான் நீதியை தான் கேட்கிறோம். ஒரு இஸ்லாம் தேசத்தில் ஒரு ஜூத பெண்மணிக்கு ஒரு ம மன்னர் தீர்ப்பு கொடுத்தது, அதை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி அனுரவும் இந்த விகாரியை இடிச்சிட்டு காணிக்குரிய ஆட்களுக்குரிய வீட்டை கட்டி கொடுங்க. அதான் நல்லிணக்கம். நன்றி.
පටන් ගත්තේ මේ වගේ.
ஓ
සාමාන්‍ය කට්ටිය ඉඩම අල්ල අල්ල ගන්නවා. හරිද? මේ වගේ ඉන්ටිමේෂන් කරනවා. හරිද? මේක මේ ලැජ්ජ නැතුව මේ යුනිෆෝම් දාලා ඇවිල්ලා ඉන්නවා මෙතන. නීති විරෝධ පන්සල හදලා තියෙනවා, ඒකට ආරක්ෂා හදනවා.
அதுதான்.
ලැජ්ජ වෙන්න.
நீங்க மீடியாவே பாக்குறீங்க தானே, உங்களுக்கு இன்றைக்கு நடக்கிற நீதியை உங்களுக்கு ஒரு அ- அ- அடையாள அட்டை தந்திருக்கு. மீடியா உள்ளுக்கு போறதுக்கு உங்களுக்கு சகல அனுமதியும் இருக்கு. நீங்க என்ன விகாரி அடிக்கவா போறீங்க? இல்லையே.
தயவு செய்து இங்க இங்க சந்திரசேகரன் ஒரு ஆள் இருக்காரு, போய் சொல்லுங்க.
உங்களுக்கு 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 ஆ, உங்களுக்கு பாருங்க, இன்றைக்கு நடக்கிற ஒடுக்குமுறை உங்களுக்கு ஒரு அடையாள அட்டையை கவர்மெண்ட் இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் தந்திருக்கு, அரசாங்க தகவல் திணைக்களம். உங்களுக்கு எங்கேயும் நீதி சேகரிக்க முடியும். இந்த ஜனநாயகத்தினுடைய ஒரு தூ- செய்தி செய்தி செய்தியை சேகரிக்க முடியும். உங்களுக்கு ஜனநாயகத்தினுடைய ஒரு தூணாக இந்த அடையாள அட்டையை தந்திருந்தா உங்களோட உள்ளுக்கு போக விட இல்லையா நிர்வாகம் என்று சொல்லிக்கொண்டு நெல்லியடியினுடைய இந்த ஓஐசியில இருக்கிறார். அவருக்கு எதிராக அஹ், நாங்கள் நடவடிக்கை போலீஸ் நிலையங்களுக்கு இருக்கிற அந்த சட்டத்தை அவர் தனக்கு கையில பாவிக்கிறார், கையில் எடுத்து உங்களை அனுமதிக்க முடியாத இடத்துல தான் இந்த மக்கள் நின்று போராடுறோம். தயவு செய்து தயவு செய்து மன்றாட்டமாக இருக்கிறோம், இந்த செய்திகளை கொண்டு சேருங்க.
இல்ல நீங்க இங்க ஒருத்தர் இருக்கிறார் தானே, ஜேவிபி பிரதான நபர் சந்திரசேகரன் என்று. ரைட், இன்றைக்கு இங்க ஒரு அதிகாரம் படைச்ச நபரா இருக்கிறார். தயவு செய்து அவர் எங்க சந்திச்சாலும் கேளுங்க, இதுதான் அவங்களோட நீதியாண்டு முதல்ல கேளுங்க.
நீங்க கேளு.
அவங்களோட வேற எந்த இதுக்கும் அனுமதிக்க வேணாம். ஏதோ உலகத்திலேயே நீதி வாய்ந்தவர்களாகவும் இடதுசாரிய தத்துவம் பேசுறவங்க தங்களை காட்டிக்கொள்றவர்கள் எந்தவித நீதியும் மற்றவர்களாக ஒரு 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 ஆவணம் இல்லை இவங்களோட கையில. ஒரு வீதியை மறைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் தேவை, ஒரு ஊடகவியலாளரை மறைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் தேவை. இது வெறுமனே தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யறாங்க. இப்ப அதிகார துஷ்பிரயோகம் தான் நீங்க இடம்பெற்றுக் கொண்டு, இப்ப அதிகார துஷ்பிரயோகத்தை செய்யறதுக்கான அந்த அனுமதி வழங்கப்பட்டது யாரால? இந்த அரசால. இந்த அரசை ரெப்ரசென்ட் பண்ற நாலு பேர் இங்க இருக்கிறாங்க. அந்த நாலு வெங்காயங்கள் எங்க கேளுங்க, இதுதான் நீங்க வழங்குற ஆட்சியான். எங்க வேண்டாலும் கேளுங்க. இங்க இருந்த வாக்கு போட்ட மக்கள் முதல்ல வெக்கப்படணும். இந்த மாதிரியான அதிகார போக்கையும் இந்த மாதிரி அக்கிரம போக்கையும் தான் இவ்வளவு காலம் கண்டிருக்கிறோம் நாங்க. இதன் தொடர்ச்சி தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கு. அப்ப இந்த அரசாங்கங்கள்ல இருக்கிற நபர்களை கண்டு அவர்கள எம்பி மேல கண்டு நீங்கள் உடனே கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி, எங்க சந்திச்சார்? இந்த விசர் கூத்துகளை காட்டாம முதல்ல சனத்துக்கான நீதியை வழங்க சொல்லுங்க. ஒரு நாடு நீதி இல்லாத நாட்டிலே எதுவுமே உருப்படியா இருக்காது. ஒரு சாதாரணமா எல்லாருக்கும் சமனா இருக்கக்கூடிய சட்டம் தையிட்டியில இருக்கிற மக்களுக்கு மட்டும் வேறொரு வகையில இருக்கட்டா, இது என்ன நாடு? ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு எப்பவுமே வேற தான் இருக்கு. ஏதாவது ஒரு சட்டம் உங்களுக்கு வேலை செய்தா? அல்ல இதுல இருக்கிற இந்த போலீஸ் எவனாவது ஒரு இந்த பைத்தியக்கார போலீஸ்காரன் வீட்டுல போய் நான் கட்டலுமா? இதுல நிக்கிற இதுல நிக்கிற மோட்டு போலீஸ்காரன் வீட்டு காணிக்கல போய் நான் ஒரு விகாரையை கட்டிட்டு இவனை வெளியே போக சொல்லலுமா? ஆனா இவன் வந்து ஒரு சட்டவிரோதமா கட்டப்பட்டதுக்கு சட்டத்தை பாதுகாக்கிற உடையை போட்டுட்டு வந்து பாதுகாப்பு வழங்கிட்டு நிக்கிறான். இது சரியா? இது சரியா? போலீஸ் யார்? போலீஸ் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியவன், சட்டவிரோதத்துக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கான். இந்த நாட்டில் இதானே நடக்குது. இதை யார் தட்டி கேட்கறது? இதை தட்டி கேட்கிற ஆட்களை நோக்கி எவ்வளவு பேர் கேள்வி கேட்கிறாங்க. யாரை நோக்கி கேள்வி கேட்கணும்? அதிகாரத்தையும் இந்த அரசாங்கத்தையும் நீதிக்கு முரணா செயற்பட்டவர்களை நோக்கி தான் கேள்வி இருக்கணும் எப்பவுமே. கேள்விகள் யாரை நோக்கி கேட்கப்படுது? போராடுற மக்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும். சோ தயவு செய்து இந்த ஊடக துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஆதரவாளர்கள் இந்த விடயங்களை எடுத்து செல்லுங்க. குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வெரலிகள், பாராளுமன்ற உறுப்பி உறுப்பினராக இருக்கக்கூடிய வெரலி கூட்டங்கள்ட்ட காணைகளை இந்த விஷயங்களை எடுத்து உண்மையா நீங்க சொல்லணும். ஏனெண்டா இது ஒரு இது ஒரு இனி இல்லைன்ற மோசமான ஒரு ஆக்கிரமிப்பும் அராஜகம். இந்த அராஜக போக்குக்கு ஒரு பொழுது நாங்கள் இசைந்து போகக்கூடாது என்ற விஷயத்தை நீங்க இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தயவு செய்து எடுத்துக் கூறுங்க. நன்றி.
விடுறீங்களான்னு தான் கேட்கிறேன். நீங்க ஊடகத்தை விடலாம் தானே இப்ப உள்ளுக்கு எல்லா இடத்தையும் ஊடகத்துக்கு தான் நீங்க முதலிடம் சொல்றீங்க.
இல்ல, அன்றைக்கு அந்த டாக்டர் அர்ஜுனா வரைக்க ஆமத்துரு சொன்னது என்ன?
அப்ப ஊடகத்தை விடலாம் தானே?
மக்கள் வர விரும்பிக்க கஜேந்திரகுமார் எம்பி தான் ரெண்டு தடுக்கிறாருன்னு தானே டாக்டர் அர்ஜுனா ஆமத்துரு சொன்னது.
என்ன? ஓ ஓ இப்ப இவர் தானே இப்ப இங்க நிக்கிற என்ன நிக்கிறார் சார்?
இல்ல, இங்க இங்க டாக்டர் அர்ஜுனா ஆமத்துரு என்ன சொன்னவர்?
நிக்கிறார் தானே. ஓ நிக்கிறார் தானே சார்.
மக்கள் வர விரும்புற மக்களை இது கஜேந்திரகுமார் எம்பி ரெண்டு தடுக்கிறாருன்னு சொன்னவர். இப்ப ஒரு தரம் தடுக்கல, நாங்க வர விரும்புறோம், விடுங்கோ.
ஓ நான் மக்கள் நான் மக்கள் வந்து நிக்கிறோம், மக்கள் வந்து நிக்கிறோம், காணிக்கார வந்து நிக்கிறோம். விடுங்க உள்ள போ.
ஓ ஜேர்னலிஸ்டையும் விட வேணாம்னு இருக்குன்னு தான் கேட்கிறேன். ஊடகத்தையும் உள்ளுக்கு මීඩියාට ඇතුළට යන්න බෑ කියලා තහනම් කරලා තියෙනවද කියලා අහන්නේ.
කාට මෙතන කාටවත් යන්න දෙන්නේ නැහැ මීඩියා නේ.
නෑ පෙන්නන්නකෝ චුට්ටක් අපිට. මීඩියාට කියලා අපි අහන්නේ.
නෑ අපිට ඕඩර්ස් තියෙද එහෙම ඕඩර්ස් නෑ.
පෙන්නන්න දැන් පෙන්නන්න යා.
එහෙම ඕඩර්ස් කොහෙද පෙන්නන්නේ අපි අරන් එන්නේ නෑ බෝඩර්ස් අපි.
පෙන්නන්න බොරු කියන්න එපා සර්. නෑ පෙන්නන්නකෝ අපිට. චුට්ටක්. මීඩියාට ඇතුළට යන්න බෑ කියලා තහනම් කරනවනේ ඔයගොල්ලෝ.
අපිට අපිට උපදෙස් දීලා ඉවල තියෙන්නේ යන්න එපා කාටවත්.
මොකක්ද අප්පා මේක? නෑ මේක
හෙට එන්නකෝ ඔට ඇවිල්ලා බලන්න යන්න.
නෑ අපිට පෙන්නන්නකෝ චුට්ටක්. කෝට් ඕඩරේ අපිට පෙන්නන්නකෝ.
මම හෙට අරන් එන්න.
හෙටද? හෙට ඇවිල්ලා බලන්න බෑනේ. අප අදනේ අහන්නේ අපි.
මම හෙට අරන් එන්නම් මම දැන් යන්න වෙන්නේ නෑ.
මොකද්ද මේක? මීඩියා එකට ඉඳලා තුල බෑ යන්න කියලා තහනම් කරලා තියෙනවා නම් මේක මොකද්ද? අපිට මම යන්න දෙන්නේ නැත්නම් මිනිස්සුන්ට කොහොමද ඔයගොල්ලෝ යන්න දෙන්නේ යන්නේ?
නෑ මේ
යන්නේ නේ. නීතියක් තියෙන්න ඕනේ ලංකාවේ. එක නීතියක්. නෑ.
මිනිස්සු කරදර කරන්න බෑ.
நீங்க தமிழ் தானேப்பா கதைங்களா இருக்கா? ஊடகத்தை நீங்க உள்ளுக்கு விடுவீங்களா விட மாட்டீங்களா? ஊடக அடக்குமுறையை நீங்க ஒடுக்குறீங்களா ஊடகத்தை தான் கேட்கிறேன்.
அவங்க அவங்கள பூசை இருக்கு, பூசை முடியத்தான் அவங்க விடுவீங்க.
நாங்க ஊடகமாப்பா அவங்கள ஓ
அதுக்கு முதல்ல யாரையும் விட வேண்டாம். ஏன்னா அவங்க கோயில் அவங்களோட நிர்வாகம் ஒன்று தானே,
ඒ යන්න දෙන්න එපා කිව්වේ.
ஓ இல்ல ஊடகத்தையும் உள்ளுக்கு நீங்க மறுக்கிறீங்க போறதுக்கு அப்படி சொல்றீங்களா?
அவங்க விட மாட்டேங்க.
ஊடகத்தையும் நாங்க அடக்கு கொடுக்குறீங்க.
அவங்க நிர்வாகம் விட்டா
இல்ல நீங்க தானே இதுல நிக்கிறீங்கப்பா.
நீங்க தான் இடையில மறைக்கிறீங்க.
අද යන්න දෙන්න බෑ. අද වෙන දවසක ඇවිල්ලා යන්න.
நீங்க தான் இந்த கேட்ல நிக்கிறீங்க. அப்ப உங்கள்ட்ட நாங்க இதை தானே கேட்கிறோம்.
වෙන දවසක අද යන්න වෙන අද බණ කියනවා මේ තියෙනවා ඒගොල්ලෝ අවසරයි වෙන දවසක ඇවිල්ලා අරගන්න. අද බෑ කියන්නේ. අද බෑ අද අද බණ කියන එක හාමුදුරුවෝ මේ මේ ඒ කියන්නේ කාලේ
இல்ல, ஊடகத்தை நீங்க உள்ளுக்கு விடலாம் தானே தான் கேட்கிறோம்.
போகல, நான் நாளைக்கு போகல.
ஏன் இன்றைக்கு விடலான்னு தான் கேட்கிறேன். இப்ப இது வந்து
අද බෑ කියන්නේ අද බණ කියන හාමුදුරුවෝ කට්ටිය ගෙන හැලා බණ කියනවා. ඒගොල්ලෝ සීල් සමාදන් වෙලා ඉන්නවා කියන්නේ. වෙන දවසක ඇවිල්ලා අද බෑ. වෙන දවසක
ஐயா
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த், மக்கள் போராட்ட முன்னணியினுடைய தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர். நாங்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஒரு ஊடக சந்திப்பை நிகழ்த்தி நமது கட்சியின் சார்பாக தையிட்டியில் கட்டப்பட்டுள்ள சட்டத்துக்கு முரணான இந்த விகாரை அகற்றப்பட்டு தையிட்டியினுடைய இந்த நிலத்திற்கு உரிமையான மக்களிடம் அந்த நிலம் ஒப்படைக்கப்பட வேண்டும். தொடர்ந்து பௌத்த பேரினவாதத்தினால் பல ஆண்டு காலமாக பல மோசமான பாதிப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு விடிவு பெற வேண்டும். எனவே இந்த ஆக்கிரமிப்புகளை நாங்கள் தொடர்ந்து அங்கீகரிக்க முடியாது. இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு நாங்கள் பயப்பட முடியாது. அனுரவின் அரசும் தொடர்ச்சியாக இந்த ஆக்கிரமிப்பிற்கு தனது ஆதரவு போக்கை வழங்கி கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இவற்றுக்கு எதிராக இங்கு ஒரு போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீண்ட காலமாக மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நாங்கள் பூரணமான எங்களுடைய ஆதரவை வழங்குகின்றோம். அது மட்டுமல்ல, இன்று இந்த விகாரையினுடைய அகற்றம் தொடர்பாக பலரும் பல்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். ஒரு விடயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஒரு விகாரையை அகற்ற முடியாது, விகாரை கட்டுப்பட்டு விட்டது என்றெல்லாம் பலர் கூறுகின்றார்கள். ஆனால் தென்னிலங்கையில் பல நூற்றுக்கணக்கான விகாரைகள் நீர்ப்பாசன விடயங்களுக்காகவும் பெருந்தெருக்கள் அபிவிருத்திகளுக்காகவும் இடித்து அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய ஆதாரத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். பல நூற்றுக்கணக்கான விகாரைகள் உட்பட தொல்பொருள் சின்னங்களாக இருந்த நாற்பத்தி ஒன்பது சின்னங்களும் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக அளிக்கப்பட்டுள்ளது. ஒருகொடுவத்த என்ற இடத்திலே நிர்மாணிக்கப்பட்ட சட்டமுறை சட்டத்துக்கு விரோதமான விகாரை விகாரை வீதி அதிகார சபையினுடைய வழக்கினால் சட்டவிரோதமான விகாரை என்று நிறுவப்பட்டிருக்கின்றது. எனவே சட்டவிரோதமான விகாரைகள் அல்லது அபிவிருத்திக்கென விகாரைகள் இலங்கையில் உடைக்கப்பட்டிருக்கின்றது, அகற்றப்பட்டிருக்கின்றது. எனவே அவர்களுக்கு ஒரு நீதி, இங்கிருக்கின்ற மக்களுக்கு ஒரு நீதி என்றால் இதனுடைய வெளிப்பாடு என்னவென்றால் சிங்கள பேரினவாதத்தினுடைய ஆக்கிரமிப்பு போக்கும், தமிழருக்கு எந்த ஒரு இடத்தை இடத்தையும் விட்டுக் கொடுக்க கூடாது என்ற நிலைமையும், தமிழ் மக்கள் எந்த ஒரு இடத்திலுமே தங்களுடைய இடங்களில் பூரண இன சுதந்திரத்துடன் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகின்ற ஒரே சிந்தனையில் தான் இதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் திருகோணமலையில் பிறந்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையில் திருகோணமலை மண்ணின் மண் உங்களுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு சிறிய சிறிய விகாரைகள் வந்து பின்னர் அது குடியேற்றங்களாக மாற்றப்பட்டு அங்கு இன்று தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் என்று மூன்று இனமும் சரிசமனாக வாழ்கின்றார்கள். அந்த யுத்த காலத்திலே எங்களால் அதனை எதிர்த்து சரியான முறையிலே போராட்டங்களை நிகழ்த்த முடியவில்லை. சேருவில என்ற கிராமம் அனுராதபுரத்தில் இருக்கின்ற சிங்கள மக்களை கொண்டு புதிதாக உருவாக்கப்பட்டது. இதனால் என்ன விளைவென்றால் இலங்கையை பொறுத்தவரையில் மாவட்டத்திற்கு மாவட்டம் தான் சகல விடயங்களும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழக அனுமதி உட்பட பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட அனைத்துமே மாவட்டங்களுக்கு என்று வரையறை செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்டத்தினுடைய இனப்பரம்பலை சிதைக்கும் பொழுது எங்களுடைய உரிமைகளை நாங்கள் முற்றாக இழக்கின்றோம். இந்த இலங்கையிலே எங்களுக்கென்று இருக்கின்ற தாயக பிரதேசம் என்பது மிகச் சிறிய பரப்பு. அந்த பரப்பில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனுள் புகுந்து இனப்பரம்பலை குலைக்க நினைக்கின்ற செயற்பாடுகள், இனப்பரம்பலை சிதைக்க நினைக்கின்ற செயற்பாடுகள், ஏற்கனவே நீதி கேட்கின்ற பொறிமுறையில் எந்தவித நீதியும் வழங்கப்படாமல் தொடர்ச்சியாக நாங்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு மேலதிகமாக மேலும் மேலும் சட்டத்தால் கூட எங்களை காப்பாற்ற முடியாத நிலையை நாங்கள் தையிட்டியில் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு மனிதனை ஒரு நாட்டில் இருக்கின்ற சட்டம் கூட காப்பாற்ற முடியாத நிலையில் இருக்குமாக இருந்தால் அவனை விட உரிமையற்ற மனிதன் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. எனவே இந்த பிரதேசத்திலே இந்த காணிகளை தொலைத்துவிட்டு நிற்கின்றவர்கள் உரிமையற்றவர்களாக நாங்கள் பார்க்கின்றோம். உரிமையற்றவர்களுக்காக யாராக இருந்தாலும் நிச்சயமாக குரல் கொடுக்க வேண்டும். எங்களுடைய குரல் அவர்களுக்காக ஓங்கி ஒலிக்க வேண்டும். அனைவரும் இந்த நேர்மையான நீதி கேட்கும் போராட்டத்திற்கு கட்சி பேதங்களை மறந்து அனைவரும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். இந்த போராட்டம் ஏதோ ஒரு அடிப்படையில் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். இந்த போராட்டத்தின் வெற்றி என்பது வெறுமனே இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களின் வெற்றி அல்ல, இது அனைத்து தமிழ் மக்களின் வெற்றியாக அமையும். இது வெற்றி பெறும் பட்சத்தில், ஏனென்றால் நாளை யாரினுடைய வீட்டு காணிக்குள்ளும் வந்து யாரும் விகாரையை கட்டிவிட்டு உங்களை வெளியேற்றலாம் என்பதுதான் இந்த தையிட்டியினுடைய ஒரே ஒரு வெளிப்பாடாக இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். ஆளுநர் கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதி இருக்கும் பொழுது கூறுகின்றார், இந்த காணி உரிமையாளர்களுக்கு வேறு காணியை வழங்குவோம் என்று. நான் அவருக்கு சவால் விடுகின்றேன். ஆளுநருடைய காணியில் நாங்கள் சென்ற ஒரு விகாரையை கட்டிவிட்டு ஆளுநரை அந்த காணியிலிருந்து வெளியேற்றினால் அவர் அனுமதிப்பாரா என்ற கேள்வியை நீங்கள் அனைவரும் ஆளுநரிடம் கேட்க வேண்டும். எனவே ஆளுநருக்கு ஒரு சட்டமும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சட்டமும் என்று இந்த நாட்டிலே நாங்கள் இருக்க முடியாது. எனவே இதனை பார்த்து நாங்கள் தொடர்ச்சியாக மௌனித்துக் கொண்டு இருப்போம் என்று மட்டும் யாரும் நினைக்க வேண்டாம். இந்த போராட்டத்தின் வெற்றி என்பது தமிழ் மக்களின் இருப்பை உறுதிப்படுத்துகின்ற ஒரு வெற்றியாக அமையும். எனவே இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய பூரணமான ஆதரவு இருக்கும். அனைவருக்கும் நன்றி.
යනවා මම කරන්නම් යන්න එයාට. එයාට වෙන්න. දකුණේ ඇතුළත කවුරු හරි ගියොත් බලන්න. පොඩ්ඩක් දයසේ කොන්න. මීඩියා කරන්න ඉන්නේ.
වයසේ නීතිය හරියට කරන්න. ආ උන් කතා කරන්න එපා. පාර ගැන. අපිට මගේ පාර, මම ටැක්ස් ගෙවන පාර. හරි? தயவு செய்து நாங்கள் அங்கால இருப்போம்.
මේ මේ හදලා තියෙනවා නීති විරෝධ. ඒකට ආරක්ෂා දෙනවා මේ ඉඳලා. අපිට මේ ජනතාවට කතා කරනවා. ඒක අයිතිකාරය මේ ඉඩම අයිතිකාරය මෙතන ඉන්නවා. ඕගොල්ලොත් මෙතන ඉඳලා මේගොල්ලෝ කතා කරනවා. ඒ කොහොමද කතා කරන්නේ? නඩුවක් දාන ඒ ඕගොල්ලෝ ඉතින් ආරක්ෂාව දෙනවද නේ? නීති විරෝධයට කොහොමද ආරක්ෂාව දෙන්නේ? ආ? ඒකට ඒක සද්ද නැතුව ඉන්න. කොහොමද මේ මෙතන ඉන්න කට්ටිය කතා කරනවා? ඒගොල්ලෝ ඉඩම අයිතිකාරය.